தேங்காய் பால் போட்டதுனால உடம்புக்கும் ரொம்ப நல்லது, பேரிச்சம்பழம் நல்லது, தேங்காய் பால் நல்லது. ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இன்னைக்கு வந்து ஆஸ் யூஷுவல் கொஞ்சம் பாயசம் பார்க்கலாம். ஏன்னா இப்போ ஆடி பிறந்தாச்சுன்னா அடுத்தடுத்து நிறைய பண்டிகைகள் வரும். ஒவ்வொரு பண்டிகைக்கும் விசேஷமாக பாயசம் பண்ணுவோம். நம்ம ஏதாவது ஒரு வித்தியாச வித்தியாசமாக பண்ணால் எல்லாரும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான். நம்ம வீட்டில் வந்து யூஸ்வலி பேரிச்சம்பழம் வச்சுருப்போம், தேங்காய் இருக்கும் சமையலுக்கு, அதுமாதிரி நாட்டு சக்கரை அல்லது வெல்லம் ஏதோ ஒன்று இருக்கும், அதையும் வந்து நம்ம போட்டுக்கலாம். அது போட்டு தான் இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருக்கேன். சப்போஸ் வந்து உங்களுக்கு பசங்க வந்து பேரிச்சம்பழம் சாப்பிடல அப்படின்னா இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா பசங்களும் வந்து நல்லாவே சாப்பிடுவாங்க. ஆடி மாதம் என்ன பண்ணேன்னா, முதல்ல வந்து ஒரு பால் பாயசம் க்ரீமியாக பண்ணேன். அதுக்கப்புறம் கோதுமை ரவையும் மாம்பழமும் போட்டு ஒரு பாயசம் பண்ணேன். அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து செமி சாலிடாக இருக்கும். இன்றைக்கி நான் பண்ணுறது வந்து கொஞ்சம் தண்ணியாகவே பண்ணியிருக்கேன். ஸோ இந்த பாயசம் வந்து எப்படி பண்ணலாம், அது எப்படி வந்து டேஸ்டியாக கொண்டு வரலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த பேரிச்சம்பழ பாயசத்துக்கு இந்த மாதிரி பேரிச்சம்பழத்தை கொட்டை எடுத்து நான் எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நான் வந்து பிளாக் dates எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து எந்த dates இருந்தாலும் நீங்கள் எந்த பேரிச்சம்பழம் இருந்தாலும் எடுத்துக்கலாம். பாருங்கள், தமிழே வரமாட்டேங்கிறது, dates அப்படின்னு வருது. ஓகே, உங்ககிட்ட எந்த பேரிச்சம்பழம் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து இதில் வந்து வீட்டில் டப் பாக்ஸில் இருந்ததுனால நான் வந்து எடுத்துட்டேன். நான் வந்து இருபத்தஞ்சு பழம் எடுத்து வச்சுருக்கேன் இந்த மாதிரி. ஸோ இப்போ வந்து நம்ம இதை வந்து வெந்நீரில் போட்டு ஒரு அரை மணி நேரம், மினிமம் அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறமா நம்ம அரைச்சி தேங்காய் பால் எடுத்து அதில் வந்து நம்ம பாயசம் பண்ண போகிறோம். முதல் வேலையாக நம்ம வந்து இதை வந்து வெந்நீரில் ஊற வச்சிடலாம். இப்போ இதில் தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இந்த தண்ணியில் இதை போட்டுட்டு நாம் மூடி வச்சிடலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஒரு ஒரு மணி நேரம் கழித்து நம்ம இதை அரைச்சிக்கலாம், அல்லது மினிமம் ஒரு அரை மணி நேரமாக இது ஊறணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு மணி நேரம் ஆயிடுத்து. நல்லா நல்லா ஊறி இருக்கு பாருங்க. பாருங்க, நல்லா இப்படி அமுக்கினா அமுக வருது. இப்போ நம்ம இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது பிளாக் dates அப்படிங்கிறதுனால இன்னும் சீக்கிரமே நல்லாவே ஊறி போயிடுத்து, சீக்கிரம் ஊறி போயிடுத்து. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். நம்ம அரைச்சிட்டு நம்ம வந்து பாயசம் பண்ணும்போது அந்த தண்ணியை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை அரைச்சின்னு வந்தாச்சு. இதை வந்து இந்த பாத்திரத்திலே நம்ம வந்து பண்ணிக்கலாம் அந்த பாயசத்தை. இப்போ இந்த பேரிச்சம்பழம் வேக வச்ச தண்ணி கொஞ்சம் நம்ம விட்டு இதுக்குள்ளே போட்டு நம்ம கலந்து விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேரிச்சம்பழ பாயசத்துக்கு வந்து நான் தேங்காயை கொஞ்சம் பால் எடுத்து வச்சுருக்கேன். இது சின்ன தேங்காயாக இருந்தால் ஒரு தேங்காய் எடுத்துக்கலாம். பெருசாக இருந்ததுன்னா ஒரு அரை மூடி இருக்கு இல்லையா, அது போதும். இது வந்து திக்கு பால் முதல்ல எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ரெண்டாவது பால் இது கொஞ்சம் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நான் நாட்டு சக்கரை தான் போட போகிறேன். வெள்ளை சக்கரை அது எதுவும் இல்லை, இதில் நாட்டு சக்கரை போட போகிறேன். இப்போ பொதுவாகவே நாட்டு சர்க்கரையே கொஞ்சம் ஸ்வீட் கம்மியாக தான் இருக்கும். ஸோ இது ஒரு கரண்டி, இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு ஒன்றரை கரண்டி போட்டுக்கிறேன் நாட்டு சக்கரை போதும்.
இப்போ இந்த நாட்டு சக்கரை போட்டிருக்கோம் இல்லையா, இதை வந்து அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். இப்போ இந்த பேரிச்சம்பழம் கொதிச்சிட்டு இருக்கு. நம்ம இந்த ரெண்டாவது பால் எடுத்தோம் இல்லையா, முதல்ல அந்த ரெண்டாவது பாலை விட்டு கொஞ்சம் நேரம் சூடு பண்ணுவோம். இப்போ இந்த ரெண்டாவது தேங்காய் பால் போட்டு கொஞ்சம் கொதிச்சது போதும், இது ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். இப்போ நம்ம இந்த ஏலக்காய் பொடியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஏலக்காய் பொடியும் போட்டாச்சு. நாம் வந்து இப்போ இந்த முதல் பால் இருக்கு இல்லையா, இதை போட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இந்த முதல் பால் விட்டுட்டு, திக்கு பால் முதல் பாலை விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். ஒரு கலர் கலரிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வந்து இதை வந்து முந்திரி பருப்பு ட்ரை கிரேப்ஸ் நம்ம தாளித்து கொட்டிக்கலாம். இப்போ இந்த பாயசம் நம்ம தாளித்து கொட்டிடலாம். ஆஸ் யூஷுவல் முந்திரியும் ட்ரை கிரேப்ஸும் தாளித்து கொட்டிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுத்து. இப்போ இந்த முந்திரியும் கிரேப்ஸும் தாளித்து கொட்டு இதெல்லாம் உள்ளே போயிடுது. கலர் வேறு டார்க்காக இருக்கிறதுனால தெரியவே இல்லை. முந்திரி கிரேப்ஸ் எல்லாம் உள்ளே போயிடுச்சு. வா, சூப்பர். இப்போ இந்த பாயசம் வந்து நான் இந்த மாதிரி கொஞ்சம் வந்து தண்ணியாக பண்ணியிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னாக்கா இங்கே தேங்காய் பால் போடும்போது கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுக்கலாம். நான் வந்து இதை கொஞ்சம் வந்து தண்ணியாக தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதை போட்டு அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப வந்து வசதியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு டால் கிளாஸில் போட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா பசங்களுக்கு வந்து அப்படியே வந்து பயங்கர வயிறு ஃபில் ஆகிடும். பெரியவங்களுக்குமே வந்து இதை வந்து சாப்பிடலாம். ஏன்னா தேங்காய் பாலும் உடம்புக்கு நல்லது, அதே மாதிரி பேரிச்சம்பழமும் நல்லது. ஒரு விரத நாள் இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னாக்கா வயிறு வந்து ரொம்ப ஃபுல்லாகிடும். குழந்தைங்களுக்கு இதை கொடுத்தீங்கன்னா வந்து கொஞ்சம் வயிறு வந்து நல்லா ஃபில் ஆகிடும், பசி அடங்கும். நிறையவே கொடுக்கலாம். பா, வெளியிலே நிற்க மாட்டேங்குது, முந்திரி பருப்பு சொய்யன்னு உள்ளே போயிடுது. அவ்வளோதான். இப்போ நம்மளோட பாயசம் ரெடி ஆயிடுது. இப்போ இந்த பேரிச்சம்பழம், தேங்காய் பால், நாட்டு சக்கரை போட்ட பாயசம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த மாதிரி கொடுத்துட்டீங்க அப்படின்னா பசங்களும் வந்து பேரிச்சம்பழம் வேண்டாம்னு சொன்னாங்கன்னா அது ஒரு டேஸ்ட் ஒரு மாதிரி இருக்கும், சில பசங்களுக்கு பிடிக்காது. ஸோ அவங்க கூட இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா பசங்களும் சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் சாப்பிடலாம். இது விசேஷ நாளில் சாப்பிட்டீங்கன்னா வயிறு வந்து நல்லா ஃபுல்லாக கொஞ்சம் பசி அடங்கிரும். இப்போ நான் ஒரு சின்ன கிளாஸில் எடுத்து நான் வந்து டேஸ்ட் பண்ண போகிறேன். உங்களை பார்க்க வச்சே சாப்பிட்றேன். நெய்வேத்தியம் பண்ணியாச்சு, நான் சாப்பிட்டு பார்க்குறேன். ரொம்பவே நல்லாயிருக்கு. ஏன்னா அந்த பேரிச்சம்பழம், கொஞ்சம் நாட்டு சக்கரை, தேங்காய் பால் செமையாக இருக்குது. இந்த மாதிரி பாயசத்தை நீங்களும் வந்து பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள்.
அடுத்து வந்து நவராத்திரி வருது. அந்த நவராத்திரி போது நான் வந்து கொஞ்சம் ஏதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பாயசம் வந்து அப்லோடு பண்ணுறேன். ஏற்கனவே உள்ள பாயசம் வீடியோஸ் எல்லாம் வந்து இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் வந்து போட்டிருப்பேன், நீங்கள் அதை பாருங்கள். அது எப்படி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் நிறைய பேர் பார்க்க தெரியல அப்படின்றாங்க, அவங்களுக்கும் வந்து நான் ஒரு சின்னதாக ஒரு கிளிப்பிங்ஸ் அதில் ஆட் பண்ணுறேன். ஸோ அதை மாதிரி நீங்கள் வந்து பாருங்கள். அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா அதர் பாயசம் வீடியோவோட லிங்க் எல்லாம் நான் வந்து போட்டிருப்பேன். அதை நீங்கள் தட்டினீங்கன்னா, அந்த லிங்கை தட்டினீங்கன்னா அப்படியே டேரெக்டாக வந்து என்னோட சேனலுக்குள்ள வீடியோக்கு போயிடும். அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அந்த வீடியோக்கு கீழே நான் போடுறேன், அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எந்த பாயசம் வேணுமோ அதை தட்டிட்டு நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதுவும் வந்து நான் உங்களுக்கு அந்த ஷேர் பண்ணுறேன், அது எப்படி பார்க்கணும் அப்படின்னு. இப்போ இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் அப்படிங்கிறது என்ன, எப்படி பார்க்கலான்றதை பார்ப்போம். இந்த பாருங்க, என்னோட வீடியோ ஒன்று ஓடிட்டு இருக்கு, நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது மோர் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் டிஸ்கிரிப்ஷன். அந்த மோர் அமைக்கினீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் வந்துடும். எகெயின் பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு இடத்துல மோர் இருக்கு பாருங்க, இங்கே ஒரு மோர் இருக்கு பாருங்க. அதையும் நீங்கள் தட்டினீங்க அப்படின்னா அப்படியே நீங்கள் ஸ்க்ரால் பண்ணிகிட்டே போனீங்கன்னா எல்லாமே வருது பாருங்க. இதெல்லாம் வந்து டேக்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய வந்து இந்த மாதிரி வீடியோஸ் போட்டிருப்பேன். எப்படின்னா இப்போ ஒரு இது பால் பாயசம் வீடியோ அப்படின்னா அந்த அதர் பாயசம் வீடியோஸ் வந்து நான் இதில் போட்டிருப்பேன். இந்த இருக்கு பாருங்க, இந்த கிருமி பால் பாயசம் இதெல்லாம் போட்டிருக்கேன் இல்லையா, அது வந்திருக்கும். நான் எத்தனை இதில் வந்து கொடுத்துருக்கேனோ அத்தனையும் வந்துடும். இது மாதிரி இதுவும் வந்து அந்த ஐ கார்டுன்னு சொல்லுவாங்க, அதில் இருக்கும். ஸோ இதையும் நீங்கள் தட்டி பார்த்துக்கலாம். இப்போ இதில் இருக்குது பார்த்துங்க, இது நிறைய இருக்குது பார்த்தீங்களா. இதை நீங்கள் ஏதாவது ஒரு பாயசம் வேணும் அப்படின்னா அதை நீங்கள் வந்து தொட்டிங்க அப்படின்னா என்னோட சேனலுக்கு வந்து அது போயிடும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த கவுனி அரிசி பாயசம் இருக்கு இல்லையா, அதை தொடுவோம். கவுனி அரிசி இப்போ இந்த இப்போ இந்த கவுனி அரிசி பாயசத்தை இப்படி தட்டினீங்க அப்படின்னா என்னோட சேனலுக்கு போயிடுச்சு பாருங்க. ஆடிவெள்ளி லாஸ்ட் இயர் போட்டிருந்தேன் நான், கவுனி அரிசி பாயசம் ஃபோர்பிடன் ரைஸ் அப்படின்னு போட்டிருக்கேன் பாருங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்துடும். அது மாதிரி என்னோட அதர் வீடியோஸ் இந்த கீழே வந்து எதாகணும்னா அது அதுவே வந்து ரெக்கமெண்டேஷன்ஸில் வந்துட்டு இருக்கும். ஸோ அதான் அப்படி இப்படி தான் பார்க்கணும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.